உங்கள் உயிரை நீங்கள் மதித்தால், உயிரின் மூலத்தைப் புரிந்துகொள்ள முயற்சிக்க வேண்டாமா?
எப்போ உங்களுக்குள்ளேயே நீங்கள் சுக்கமாக இருக்க முடியலையோ, இன்னொருத்தர் கூட எப்படி சுக்கமாக இருக்க போகிறீங்க? இவன் கூடயே சுக்கமாக இருக்க முடியலன்னா இவன் கூட இருக்க முடியுமா? இதுக்கே பாதிப்பு கொடுக்குற ஆள் இன்னொருத்தருக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டானா? கட்டாயமா. இங்கே என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதே தானே அங்கே நடக்குது. இது ஆனந்தமாக அன்பாக இது வச்சுருந்தா தான் எல்லாருமே அப்படி வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கே பாதிப்பு எப்பவுமே. நம்ம நாமே குத்திக்கிற ஆள் இன்னொருத்தர் குத்தாமல் இருப்பாங்களா? குத்தி எல்லாரும் குத்துவாங்க. அதனால இன்னொருத்தர் கூட நமக்கு வெளியே உலகத்தில் நாம் செயல்படணுன்னா நாம் மித்த மனிதர் கூட எந்த மாதிரி தொடர்பு, எந்த மாதிரி ஒரு சம்மந்தம் வச்சுருக்கிறோம், அந்த அளவுக்கு தான் நாம் எஃபெக்டிவாக இருக்க முடியும். ஒரு சமூகத்தில் செயல் செய்யணுன்னா எந்த அளவுக்கு நாம் எந்த விதமான தொடர்பு வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நாம் செயல்பட முடியும். மனிதனுக்கு ஏதோ ஒன்று செய்யணும் உலகத்தில்னு ஆர்வம் இருந்தால் எல்லாத்துக்கும் முக்கியமானது எல்லாரும் கூட எந்த மாதிரி தொடர்பு வச்சுருக்கிறோம் அது முக்கியமானது தானே.
சத்குருவின் இந்த வாசகம் எனக்கு மிகவும் பிடித்தது. உங்களோடும் பகிர விரும்பினேன்.